ஹாய், அப்படி கிஸ்லாம் பண்ணக்கூடாது. Kandy ஹந்தானையில் அமைய பெற்றிருக்கிற ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க் சூப்பர்பான ஒரு கிளைமேட்டில் வந்திருக்கிறோம். செம்ம க்ரௌட் ஆகிக்கும் போல மீக்குது. லோங்கில் பார்த்தா விளங்கும் ஃபுல்லாக பனிமூட்டம். ஓகே, உள்ளுக்கு போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்து பறவைகளோட செம்மையாக என்ஜாய் பண்ணி ஜொலி பண்ணலாம் காய்ஸ். வாங்க. ஓகே காய்ஸ், பேர்ட்ஸ் பார்க் என்ட்ரன்ஸால் உள்ளுக்காகி கொண்டிருக்கிறோம். இன்னும் டிக்கெட் கவுண்டர் கிட்ட போகல. டிக்கெட் கவுண்டர் கிட்ட போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். அழகான ஒரு இயற்கை சூழல் அமைய பெற்றிருக்குது இந்த பேர்ட்ஸ் பார்க். ஃபுல்லாக சுற்றி மரம் செடி கொடிகள், உள்ளுக்காகிறதோட ஃபுல்லாக பறவைகளோட அந்த கீச் கீச் சத்தங்கள் காதுக்கு செம்ம இனிமையாகிக்குது. இந்த இடத்துல பழமையான ஒரு பஸ் ஒன்று அழகான முறையில் டெக்கரேட் பண்ணி வைக்கப்பட்டிருக்குது. இடக்கடையில் பறவைகளோட உருவங்கள், ஃபோட்டோஸ் அழகான முறையில் செஞ்சு வைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக சுவர்களில் பறவைகளோட ஓவியங்கள் அழகாக செஞ்சு வைக்கப்பட்டிருக்குது. அழகான ஒரு பாதை. ஓகே காய்ஸ், டிக்கெட் கவுண்டர் கிட்ட வந்துட்டோம். ஓகே காய்ஸ், டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு வந்துட்டோம். ஒருத்தருக்கு எழுநூறு ரூபா அறவிட்டுறாங்க. என்ட்ரன்ஸ் உள்ளுக்கு ஆகிறதோட என் கண்ணுக்கு படக்கூடியது இந்த பறவைகள் தான், மெக்கோ இன பறவைகள். உள்ளுக்காகிற இந்த இடத்துல முன்னுக்கே அழகான ஒரு கென்டீன் ஒண்டிக்குது. அழகான ஒரு சூழலில் சூப்பர்பாக அமைய பெற்றிருக்குது கென்டீன். இந்த இடத்துல ஹந்தான பேர்ட்ஸ் பார்க்குடைய டோட்டல் பிளேன், டோட்டல் மெப்பும் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஈஸியாக இருக்கும் இந்த இடத்துல இருந்து பிளேன் பண்ணி அப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்து கொண்டு போகிறதுக்கு.
பெட்ஸ் பார்க் உள்ளுக்கு ஈந்து கொண்டிருக்கிறோம் காய்ஸ். இந்த இடத்த பார்க்குறப்போ ஏதோ பெரிய ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளுக்கு வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. சுற்றி காடு, நடுவில் சின்னதொரு வழி. இந்த சேரில் உட்காந்து இந்த பின்னுக்குள்ளே வியூ பட ஒரு ஃபோட்டோ ஒன்று அடித்தா பா வேறு லெவல் இருக்கும். Jurassic world. Okay, உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. உண்மைக்கும் காய்ஸ் இதுக்குள்ளுக்கோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அழகழகான தாவரங்கள், நிறைய பறவைகள், செடி கொடி மரங்கள். பா செம்ம அட்வென்ச்சரான ஒரு இயற்கை சூழல். இது உள்ளுக்கு Travel பண்ணுறது செம்ம த்ரில் ஆகிக்குது. காட்டுக்கு நடுவில் செம்ம அழகா இப்படி பலகையால் படி போடப்பட்டிருக்குது. வா, childhood memory, ice age, mammoth. வா, மேலே இன்னும் என்னமோ ஓப்பன் பண்ண போகிறாங்க. பட் இன்னும் அதுக்குரிய வேலைகள் முடிஞ்சில்ல போலிக்குது. அப்படியே மறைச்சி வச்சுக்குது. இந்த இடத்துல பதாதைகளுக்கு நிறம் தீட்டப்படுது.
இதுக்குள்ளுக்கு காய்ஸ் பறவைகளுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லணும். வேணுச்சுன்னா எந்த சைடு திரும்பினாலும் ஃபுல்லாக பறவைகள் தான். சின்னவங்களுக்கு ப்ளே பண்ணுறதுக்கு சூப்பர்பான ஒரு குட்டி சில்ட்ரன் பார்க்க வேண்டியது. பேர்ட்ஸ் ஃபீடிங் பண்ண வந்தோம். டிக்கெட் ஒன் ஃபிஃப்டி, அதுக்கு கொடுக்குற சாப்பாட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி, டோட்டலாக த்ரீ ஹண்ட்ரட். ஓகே, உள்ளுக்கு போயிட்டு ஃபீட் பண்ணலாம். இனிமேல் வாரப்போ லாங் ஸ்லீவோட தான் வரணும். நகமெல்லாம் பட்டு அப்படியே கீறிட்டு போகுது காய்ஸ் உடம்புல. ஹாய், அப்படி கிஸ்லாம் பண்ணக்கூடாது. ஃபீட் பண்ணுறதுக்காக வேண்டி உள்ளுக்கு போனேன். இந்தாக்கி நான் சொன்னேன் நகம் படுதுன்னு சொல்லி. நியாயமான இடம் நகம் பட்டு டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ கேட்டேன், பயப்பட தேவைன்னு சொன்னாங்க. என்ன சொன்ன எல்லாத்துக்கும் இன்ஜெக்ஷன் அடிச்சிக்குது, ஸோ அது அப்படியே அழிஞ்சிரும் சொல்லி.
உள்ளுக்கோ ஃபீட் பண்ண போயிட்டு கடைசியில் இப்படி ஆயிட்டு. ஓகே, ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரட்டா. உள்ளுக்கு வந்ததுக்கு நல்லா செஞ்சு விட்டு அனுப்பிட்டீங்க. பாய். நெக்ஸ்ட் டைம் வந்தால் மீட் பண்ணுவோம்.
ஓகே, நான் பார்த்த எல்லா வியூஸையும் எல்லா பறவைகளையும் எல்லா இடங்களையும் உங்களுக்கும் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே காட்டிக்குது காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பர்பான வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye
bye.